அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி ஒளிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ள போதிருந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சுதறிவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் ஒம்பது முறையீடு என்ற தலைப்பில் மாயை எந்தெந்த வழியாக அறிவை இழக்கச் செய்கிறது என கூறி பேரின்பம் அடைய என்னென்ன அறிவுக்கூறு தேவை என்பதை கூறி அது என்னிடம் இல்லை என நாம் விளங்கி விளக்கம் பெற்று விளக்கம் அடைய தன் மீது ஏற்று பகர்கிறார் பெருமான். மருந்தறியேன், மணியறியேன், மந்திரம் ஒன்றறியேன், மதியறியேன், விதியறியேன், வாழ்க்கை நிலையறியேன், திருந்தறியேன், திருவொளியின் செயலறியேன், அறம்தான் செய்தறியேன், மனமடங்கும் திறத்தினில் ஓரிடத்தை இருந்தறியேன், அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன், எந்தைபிரான் மணிமன்றம் எய்த அறிவேனோ, இருந்த திசை சொல்லறியேன், எங்கனம் நான் புகுவேன், யார்க்கு உரைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என இம்முதற் பாடலை பெருமான் அருளியுள்ளார்கள். சென்ற பதிவில் விஞ்ஞானம் என்று பலரும் பயன்படுத்துவது மெய்ஞானம் என்பது அவரவர் அகானுபவம்.
உலகம் தோன்றியது முதல் அறம் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன் திருவள்ளுவர் கடவுளார் திரு என்றும் அழியாத வள்ளுவம் வள்ளுவம் ஆய்வு செய்து கடவுள் கடந்து உள்ளே சென்ற அக அனுபவமாக திருவள்ளுவர் கடவுளார் உறுதி பொருள் நான்கு. அவை அறம், பொருள், இன்பம், வீடு. அந்தமில் இன்பத்து அழிவில் வீடும் என்பார். வீடு என்பது சிந்தையும், அதாவது மனமும் மொழியும் சொல் செல்லா முடியாத செல்ல முடியாத நிலைமையாதலின் துறவரம் என காரண வகையால் கூறப்படுவத அல்லாது இலக்கண வகையால் கூறப்படாமையாகலின் திருக்குறளில் கூறப்படுவது அறம், பொருள், இன்பம். அறம் என்பது விதித்தன செய்தல், விலக்கின ஒழித்தல். அஃது ஒழுக்கம். மீறும்போது வழக்கு, முடிவில் தண்டனை. ஒழுக்கமாவது நிலைகளில் நின்று தவறாது உரிய அறங்களின் தவறாது நடத்தல். இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன் பிரம்மச்சாரியம் பிரம்மச்சரியம் கற்கும் பருவம், கிர்கசம் திருமண பருவம், வானப்பிராஸ் வானப்பிரசாதம் பற்றியதை துறக்கும் பருவம், சந்நியாசம் துறவு மேற்கொள்ளும் பருவம். முதல் இரண்டும் இல்லறம், பின்னிரண்டும் துறவரம் என வகுக்கப்பட்டு காவி உடை சிகப்பு, பழுத்த பழத்தின் அடையாளம், தத்துவத்தை வெல்லக்கூடிய அடையாளம் காவி உடை அணிந்தனர். ருத்ராட்சம் ஒளிமயமாக்குதல், கமண்டம் உள்நீரை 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 சேமித்தல், தண்டம் மூச்சை மாற்றி வலதுபுற இயக்கம். அறிவுக்கரி ஐந்தும் என்று மனம் அடங்கணும். மனமடங்க மந்திரம். மந்திரம் என்பது காற்றின் இயக்கம். காற்றின் இயக்கம் என்பது சப்தம். திரும்ப கூற கூற உருவாகி கருவாகும். இது உயிரை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருளில் உள்ள இருவாய்க்கும் குறிக்கும் இடையில் உள்ள மூல ஆதாரம். ஒளி என்பது அதாவது ஒரு உயிர் குழந்தையை உருவாக்கக்கூடிய உயிர் பொருள், ஒளிப்பொருள், செம்பொருள் உள்ள இடம். இது கவனம் வைக்க ஜாக்கிரதாக இருந்தனர். விழிப்பு நிலையில் மனம் சிதறல் விழிப்பு நிலையில் மனம் சிதறாமல் மந்திரம் ஜபம் செய்தனர். ஆனால் மனம் வேலை செய்யும். எவ்வாறெனில், கண்ணை மூடி அமர்ந்து தியானம் செய்கையில் ஒரு பெண்ணின் கொழு கொலுசு சப்தம் காது கேட்க, இந்த சப்தத்தை உள்வாங்க கண் திறக்கும் பார்க்கும். மனம் போகிறது பெண் என உறுதி செய்யும். பெண்ணை பற்றினால் மனம் ஜபம் தடைபடும். எனவே இவர்கள் காடு, மலை, குகை போன்ற ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் தேர்வு செய்து ஜபம் செய்தனர். மந்திரம் உருவாகி கருவாகி மூலாதாரம், பைசாந்தி, மத்திமை, வைகாரி வரை சென்றது. மூலாதாரம் என்பது வெளிச்சம், பைசாந்தி என்பது சப்தம் வயிற்றுப்பகுதியில், மத்திமை என்பது அச்சரம் நெஞ்சு பகுதியில், வைகாரி என்பது சொல்லானது வாய் வழியாக. நாம் பாச பேசுவதற்கு காரணம் ஒளி, வெளிச்சம். பேச்சை குறைத்து மௌனவிரதம் மேற்கொண்டு ஒளியை கூட்டினர். மூலாதாரத்து உள்ள ஒளியை பேச்சை நிறுத்தி காற்றின் இயக்கத்தால் ஆதாரம் கடந்தனர். அது ஆறு ஆதாரம். மூலாதாரம் சூடு அதிகமாகும், வெப்ப நோய் வரும். இதுபோன்று ஒவ்வொரு ஆதாரங்களிலும் அதற்குரிய வியாதிகள் வரும் பொழுது அது தீர்க்க மருந்து தெரியணும். எனவே மூலிகை வைத்தியம், மூலிகை ரகசியம் அறிந்தனர்கள் சித்தர்கள். ஆனால் சரி, சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, அக்னா சக்கரம் அடைந்தால் முக்தி பெற்றனர். இதை அடைய அவசிய நிலைகள் பல உள்ளன. ஜாக்கிரதை, சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் வரை சென்றனர். ஜாக்கிரதை விழிப்பு நிலையில் மனம் வேலை செய்யும். சொப்பனம் தூக்கத்தில் கனவு காண்போம், மனம் வேலை செய்யும். சுளுத்தியில் ஆழ்ந்த உறக்கம், எறும்பு மேலே ஊறுவதை தட்டிவிடும் கை, மனம் வேலை செய்யும். துரியம் விழிப்பு நிலையில் மனம் வேலை செய்யாது. துரியாதீதம் மூலாதார உயிர்ப்பில் அடங்கும். அடங்கியது நடுநாள் வழியாக வந்து மெல்லிய ஓசை கேட்கும். இதுவரை நாதம், சப்தம், மனம் வென்ற நிலை, புறம். சிதம்பரம் சிற்சபாநாதர் சிவகாமி இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு தங்க ஓடுடைய சிற்சபை சிற்சபாநாதர் உள்ளார். உருவம் நடராஜர், உருவம் படிகலிங்கம், அருவம் சிதம்பர ரகசியம். தங்க வடிவ மா இலையால் உள்ளதற்கு சிதம்பர ரகசியம் என்பார்கள். அதன் மறைக்கப்பட்டுள்ள திரை கருப்பு உள்புறமும் சிகப்பு வெளிப்பக்கமும் திரை. அதாவது கருப்பு இருள் விலகினால் சிகப்பான ஒளி சப்தம் கேட்கும் என புறத்தில் காட்டப்பட்டுள்ளது. இது அன்று முடிவான முடிவு. பூர்வ ஞான சிதம்பரம். மனம் காற்றின் இயக்கம் என்பது ஜபம். ஜபத்தை இடைவிடாது நினைத்தல். பயன் உருவாகி கருவாகி ஆறு ஆதாரம் கடந்து நாதம் கேட்கும். இதனை சற்குரு அகவல் வரியில் நாதமாம் பிரம்மமும் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி எனவும், கரும சித்தி என்பது செயல்பாட்டின் விளைவு, முத்தி என்பது முன் உரு சாதனம் எனவும், யோக சித்தி என்பது தெளிவினில் அதாவது ஞானத்தில் ஒடுங்குவது, சித்து என்பது ஆற்றல், ஆற்றல் என்பது எந்நிலையில் யோகம் பயிர் புரிகிறாரோ அந்நிலை அனுபவம். எனவே இதுவும் முடிவல்ல, இதற்கு மேல் ஞான சித்தி, முத்திரல் வடிவம், ஞான மெய் சித்தி நிலை உள்ளது என தெளிவுபடுத்தி உத்திர ஞான சிதம்பரம் எனும் உத்திரம் என்றால் பதில், ஞானம் என்றால் தெளிவு, சிதம்பரம் என்றால் ஒவ்வொரு ஆன்மா உள்ள இடம் தலை என எஞ்சான் வடிவில் சத்திய ஞான சபை புறத்தில் கட்டி காட்டியுள்ளார். இதற்கு முன் பஞ்சபூத ஸ்தலங்கள் உள்ளன. மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மேலும் சூரியன், சந்திரன் கோயில் உள்ளது. ஆக பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தொன்னுக்கு பின் பெருமான் பஞ்சபூதமாய் சூரியனாய் சந்திரா சந்திரனாய் ஆன்மாவாய் என்பார் நெஞ்சறிவுறுத்தலிலே. எட்டாவது இடையில் எட்டாவது நிலையில் உள்ள எட்டாவது இடமாகிய ஆன்மா உள்ளது. இதை சத்திய ஞான சபை என தெளிவுபடுத்துகிறார். இந்த நிலையை ஐவரும் காண்டற்கு அரும் பெரும் பொருள் எனவும், மூவரும் முனிவரும் முத்தரும் சிவரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா தனி இயல் எனவும் கூறுகிறார். முன்பு முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். இப்ப இந்த தனியல் பின்பற்றி தான் முடிவான நிலையை அடைய முடியும். அவர்களுக்கு காலம் முடிந்தால் பிறப்பு உண்டு என பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய சித்தர்கள் முத்தர்கள் சேரிடமாம் இது பாரீர். திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி, ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்கின்றார். முன்பு தர்மம் செய்தால் புண்ணிய பலன், அருளை பெற மூலாதாரத்து மூண்டலு கண்ணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து என்பார். ஔவையார் விநாயகர் அவர்களிலே மகரிஷி ஏற்றி இறக்கி இருகாலும் பொறிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்க்கு கூற்றை உதைக்கும் குறியாமே என்பார். மேலும் ஞானிகள் ஆன்ம ஒளியை அடைந்தனர். அவ்வை நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளிகானின் முற்றும் அழியாது உடம்பு என்றார். உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே வைத்த விளக்கு எரியுதடி வாழைப்பெண்ணே என்றார் சித்தர். மேலும் மகரிஷி புருவத்து இடைவெளி நெற்றிக்கு நடுவே உற்றுற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருப்பிடம் திரு சிற்றம்பலமென உற்று அறிந்து உணர்ந்தேன் என்கின்றார் மகரிஷி. மனதை வென்றால் இடது, இடது என்றால் பெண். இதனுடைய தெய்வம் வாழை தேவி. அறிவு பராபரை அறிவு, வெளி பராபரை வெளி. இது அருட்சித்தி என்கின்றனர்.
இவர்கள் பராபர அறிவை தாண்ட இயலவில்லை என சற்குரு அருளிய அட்டகம் மூணாவது பாடல், நாலாவது பாடல், ஐந்தாவது பாடல், ஏழாவது பாடல் உறுதி செய்கிறது. இந்த வழி மேலும் போகிறது என அகவல் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரி முதல் ஐநூற்றி எழுபது வரி வரை உறுதி செய்யப்படுகிறது. விதி என்பது காற்றின் இயக்கம், மனம். மதி என்பது ஒளியின் இயக்கம், அறிவு. மணிமன்றம் இதற்கு முன்னர் இந்த இடத்தை நோக்கி காற்றின் இயக்கத்தால் யோக ஞானத்தில் வழிபாடு செய்தனர். சான்று ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தேழு. சைவம் முதலாக நாட்டும் பல சமயங்களெல்லாம் தனித்தனி காட்டும் தெய்வம் இது வந்து பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என நாலு இடம் குறிப்பிடுகிறார். சரி, இவர் கூறும் உறுதி பொருள் நான்கு. அதாவது ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலையறிந்து அம்மயமாதல். இதனை பெற ஒழுக்கங்கள் நாலு. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்திரிய அறிவு ஒளி கண்ணில் உள் ஒளி கண்ணில் உள்ளது, தயவானால் ஒளி கூடும். ரெண்டு, கரணமாகிய மனத்தை புறத்தில் ப பசித்த ஏழைகளின் பசியை போக்க செயல்படணும். மனதை புருவமத்தியில் நிற்க பழகணும். ஜீவன் உயிர் உயிர் த உயிரினில் ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஆண் பெண் தான். ஜாதி மதம் மதம் ஆசிரமம் சூத்திரம் கோத்திரம் குலம் சாஸ்திர சம்பந்தம் தேசமார்க்கம் யாவரிடம் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என பேதம் நீங்கி எல்லவரும் தமர்களாய் சம்மதத்திற்கொள்ள வேண்டும். இது ஜீவனின் உயிரின் ஜீவனின் உயிரின் ஒழுக்கம். ஆன்ம ஒழுக்கம் யானை முதல் எறும்பு வரை தோன்றிய உயிரல் யாவும் ஜீவான்மாவே காற்றை சுவாசித்து வாழ்கிறது. அது திருச்சபையாகும். அதனுள் உலகநிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி எல்லா உயிரிலும் உள்ளார் என்பதை உணர்ந்து பரசிவம் ஒளி சின்மயம் ஒளி பூரணமாய் உள்ளது எனவும் உயிருள் யாம் எம்முள் உயிர் எனவும் உயிரெல்லாம் ஒரு நீ திருநடம் புரியும் பொது என அறிந்தேன் எனவும் உறுதிப்படுத்தி பக்கம் முன்னூற்றி நாற்பத்தஞ்சில் அண்ட பிண்ட பூரண பனானு அஷ்டான விதியில் அண்டத்தில் பிரகாசம் பிண்டத்தில் புருவமத்தி எனவும் புருவமத்தி ஆன்மா இருப்பிடம் ஞானசபை என்பது ஆன்ம பிரகாசம். இந்த பிரகாசத்தில் இருக்கும் பிரகாசம் இறைவன், அந்த உள்ளொழிய அசைவே நடனம். இவற்றைத்தான் சிற்சபை அல்லது ஞானசபை என்றும் நடராஜர் என்றும் நடனம் என்றும் கூறுவார். இது ஞான ஆகாச நடனம் என்றும் ஆடனந் ஆனந்த நடனம் என்றும் கூறுவார்.
இது பரமான்மாவே உயிர்களுக்குரிய பதியாகும் ஒளி கொண்டு யாதும் நீக்கமற எவ்விடத்தும் பேதமற்று எல்லாம் தானால் தானாக நிற்றல் நம் உள் உள்ள ஒளி. அந்த ஒளி உயிர் உள் உள்ளது. இது ஆன்ம ஒழுக்கம், அதாவது நோவாத நோன்பு. இந்த நோவாத நோன்பு என்பது என்ன என்பதை இத்தொடரின் அடுத்த பகுதியில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.